ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி 5ஆம் நாள் 22/10/2025 புதன்கிழமை வளர்பிறை இன்று இரவு 7:40 மணி வரை பிரதமை, பின்பு துவிதிய திதி. இன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்று அதிகாலை 3:42 மணி வரை விஷ்கம்பம், பின்பு பிரீதி நாமயோகம். இன்று காலை 6:44 வரை கிம் சுக்னம், பின்பு இரவு 7:40 வரை பவம், பின்பு பாலவகரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். சமநோக்கு நாள். இன்று கந்த சஷ்டி ஆரம்பமாகிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திரட்டாதி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம், பொறுமை தேவைப்படும். ரிஷபம், தனவரவு உண்டாகும். மிதுனம், கோப உணர்வு ஏற்படும். கடகம், உற்சாகமான நாளாகும். சிம்மம், பாராட்டுக்கள் பெறுவீர்கள். கன்னி, நன்மை உண்டாகும். துலாம், இரக்க உணர்வு ஏற்படும். விருச்சிகம், ஊக்கம் உண்டாகும். தனுசு, மகிழ்ச்சி பெருகும். மகரம், உழைப்பு தேவைப்படும். கும்பம், தனவரவு உண்டாகும். மீனம், அமைதியான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று கந்தசஷ்டி ஆரம்பம். அதனால் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர காரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்று சுவாதி நட்சத்திரம் ஜோதிடம் கற்பதற்கு உகந்த நாளாகும். புதிய ஆடைகள் அணிவதற்கு ஏற்ற நாளாகும். அன்னதானம் செய்வதற்கு உகந்த நாளாகும். மருத்துவம் கற்பதற்கு இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதகம் தொடர்பான விஷயங்களுக்காகவும் ஜாதகம் பார்ப்பதற்கு நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட வகுப்புகளுக்கு படிக்க விரும்பும் மாணவர்களுக்கும் கருத்தரங்கில் பேசுவதற்கு விருப்பமுள்ள புதிய ஜோதிட மாணவர்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படும். கருத்தரங்கில் பேசுவதற்கு நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.